ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரசனை இருக்குங்க. இப்போ எனக்கு வந்து நான் வாக்கிங் போகிறது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போவேன். ரொம்ப ரேராக தாங்க வாக்கிங் போவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. பார்த்த இடத்த பார்க்க வேணாம், புது இடத்துல நம்ம இருக்கிறோம், எதையாவது தேடி போவோம். போகும்போது கரெக்டாக அந்த எண்டில் பார்த்திங்கன்னா ஒரு குளம் தெரிஞ்சிச்சுங்க. சரி, அந்த குளத்துக்கிட்ட பக்கத்தில் போனால் சைடில் திரும்பினோம்னா அந்த கோவில் தெரிஞ்சிச்சு. அந்த கோவிலுக்கு முன்னாடி தாங்க அந்த குளம் இருக்குது. குளம் நல்லா பெரிய குளங்க, நல்லா தண்ணியெலாம் இந்த செடிகளை கவர் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, செடிகளை இன்னொரு நாள் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாள் தான் போனேன். அதுக்கு பிறகு போகவே இல்லை. சைட்லலாம் அந்த தூண் வச்சுங்க, சைடில் கம்பியெல்லாம் போட்டு சேஃப்டியாக தான் கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய குளங்க, நாலு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்ல அகலமான ஆழமான குளம் தான். தண்ணி இருந்தால் பார்த்துருக்கலாம். அது பக்கத்துலேயே கோவிலுக்கும் போனேன். கோவிலுக்குள்ளே போகலை நான். பக்கத்தில் கோவிலுக்குள்ளே போகாமல் வெளியில் நின்று பார்த்தா நல்ல பிள்ளையார் கோயில் தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அடுத்து இந்த வெளியிலேருந்து நான் பார்த்தேன். அடுத்தது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஏறிக்கிட்டு இருந்துச்சு. நான் ஃபோட்டோ தான் எடுத்தேன், வீடியோ எடுக்கலை. அந்த ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப ஏறி அதை அழகாக படுத்துக்கிச்சு, சாமி கும்பிட்ற மாதிரி. என்ன தான் செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 3 ஆடுகள் இதில் உள்ளே படுத்துக்கிட்டு அந்த சாமிக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு முன்னாடி படுத்து கிடந்துச்சுங்க. பக்கத்துலேயே நவகிரக சன்னதிங்க. சின்ன கோவிலாக இருந்தாலும் நல்லா அழகாக இருந்துச்சு. உள்ளே வந்து சைடு சுவரில் ஏதோ சுவாமிகள்லாம் தெரிஞ்சிச்சு. இன்னொரு நாள் போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லை. எனக்கு பிடிச்ச இடம் ரொம்ப இந்த தாங்க. ஏன்னா மரத்தை சுற்றி நல்ல மேடை, நல்ல குளு குளுன்னு காற்று, அப்படியே படுத்து தூங்கலாம் போல் அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. ஆள் நடமாட்டமே இல்லாததால் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் இந்த வீடியோவை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். குளத்தை தான் அங்கங்கே எடுத்து காமிச்சேன். அப்புறம் திரும்பி ஒரு தடவை பார்த்தேன். பார்க்கும்போதே எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த கோவிலுக்கு மேலே அந்த வானம் தெரியறது, நல்லா நீல வானம் அழகாக இருந்துச்சு. அந்த கோவிலோட வியூவுமே நல்லா இருந்துச்சு டெரஸ் பார்க்கறதுக்கு. அடுத்தது பக்கத்துலேயே கார் பார்க்கிங் இடம் இருக்குது. அது கோவிலில் யாருமே இல்லைங்க, ஆள் நடமாட்டமும் இல்லை. எனக்கு கொஞ்சம் பயம்தான், ஏன்னா ரொம்ப தூரம் நான் போயிட்டேன் நடந்து, நான் மட்டும் தனியாக தான் போயிருந்தேன். அப்புறம் பக்கத்துலேயே இன்னொரு மரம் நல்லா அடர்ந்து இந்த கோவிலை ஒட்டி தான். ஆனால் காற்று வந்து நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி பார்க்கும்போது நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோங்க. அந்த நினைப்பு எனக்கு வந்துச்சு. பார்த்த இடங்கள் எல்லாமே சின்ன சின்ன இடங்கள் தான், ஆனால் நல்லா ரசிச்சுட்டு வந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.